எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்ல இருந்து. மாசம் முப்பத்தி ஐயாயிரம் ரூபாயிலிருந்து நாற்பதாயிரம் ரூபாய் வருமானம் தரக்கூடிய ஒரு ரெசிடென்ஷியல் பில்டிங்கை வந்து உங்களுக்காக வந்து சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கிறேன். இந்த பில்டிங் வந்து மாசம் மாசம் வாடகை வருமானம் வர்ற மாதிரி அந்த மெத்தட்ல டிசைன் பண்ணி கட்டியிருக்காங்க. ரெண்டே முக்கால் சென்ட் இடம், ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியால மூவாயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்ல மூணு ஃப்ளோரா இந்த வீடு வந்து ரொம்ப அழகா கட்டிக்கிறாங்க. இந்த வீட்டுல இருந்து குரும்பபாளையம், கோவில்பாளையம், நம்ம காளப்பட்டி, எஸ்விபி டெக் பார்க், விளாங்குறிச்சி, saravanampatti எல்லாமே வந்து ஈஸியா வந்து நீங்க ஆக்சஸ் பண்ணலாம். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்ல வந்து இந்த இடத்துக்கு எல்லாமே நீங்க ரீச் பண்ணிக்கலாம். வாடகைக்கு விட்டீங்க அப்படின்னு சொன்னா நாளைக்கே புக் ஆகிற அளவுக்கு டிமாண்ட் இருக்கக்கூடிய ஏரியால இந்த பில்டிங் வந்து சேலுக்கு வந்திருக்கு. நம்ம குரும்பபாளையம் ஆதித்யா காலேஜ், ஆதித்யா ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. குமரன் மெடிக்கல் சென்டர், கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டல் ரொம்ப பக்கத்துலேயே இருக்கு. சத்தி ரோடு ஜஸ்ட் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ல இந்த வீட்டுல இருந்து நீங்க ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இந்த பில்டிங் வந்து மூணு ஃப்ளோரோட பக்காவா வந்து கட்டியிருக்காங்க. கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ரெண்டு கார் நிறுத்துற மாதிரி, பைக்கு, சைக்கிள் எல்லாமே நிறுத்திக்கிற மாதிரி நல்ல ஒரு ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் விட்டுருக்காங்க. ஒரு பாத் ஏரியா மாதிரி விட்டு உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேசிங்ல கீழே வந்து ஒன் பிஹெச்கே வந்து கட்டியிருக்காங்க. இதுல மொத்தம் மூணு ஃப்ளோர் வருது. கிரவுண்ட் ஃப்ளோர்ல பார்க்கிங் ஒரு வீடு மட்டும் கீழே வந்துருது. இந்த வீட்டோட அளவு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழுக்கு எட்டு லிவிங் ரூம், எட்டுக்கு ஏழு கிச்சன், பதினாறுக்கு எட்டு master bedroom with attach bathroom toilet, எட்டுக்கு அஞ்சு சைஸ்ல வந்துருது. கீழே வந்து உங்களுக்கு ஒரு ஒன் பிஹெச்கே வந்துருது. ஸ்டெப் வழியா நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்தீங்கன்னா சேம் அதே மாதிரி உங்களுக்கு பதினேழுக்கு எட்டு லிவிங், எட்டுக்கு ஏழு கிச்சன், பதினாறுக்கு எட்டு பெட்ரூம் வித் அட்டாச்ல ரெண்டு வீடு வந்து வந்துருது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல. அதே மாதிரி தேர்ட் ஃப்ளோர்லயும் அதே மாதிரி ரெண்டு வீடு சேம் அளவுலயே உங்களுக்கு பதினேழுக்கு எட்டு லிவிங், எட்டுக்கு ஏழு கிச்சன், பதினாறுக்கு எட்டு master bedroom with attach bathroom டாய்லெட்ல மேல தேர்ட் ஃப்ளோர்லயும் ரெண்டு போர்ஷன் வந்துருது. உங்களுக்கு U G sump, septic tank, borewell, compound wall எல்லாமே வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்றாங்க. எல்லா வீட்டுக்குமே வந்து ஆர்ஓ ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க. கீழ இருந்து மேல வீட்டுக்கு வந்து பொருட்கள் எல்லாம் திங்ஸ் எல்லாம் வந்து லிஃப்ட் பண்ணிக்கிற மாதிரி, அதாவது நீங்க வேற இடத்துல இருந்து வெக்கேட் பண்ணி இங்க வர்றீங்க அப்படின்னு சொன்னா மெட்டீரியல் எல்லாம் மேல லிஃப்ட் பண்ற மாதிரி லிஃப்ட் ஃபெசிலிட்டிஸும் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் மூவாயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் வருது. ரெண்டே முக்கால் சென்ட் இடத்துல வந்து கட்டியிருக்கு. இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா பில்டர் வந்து ஒரு கோடியே முப்பது லட்ச ரூபா ஆஃபர் பண்றாரு. அதுல இருந்து ஸ்லைட்லி நெகோஷியேட் பண்ணிக்கிற அப்படி இந்த குரும்பபாளையத்துக்கு நியரஸ்டா இருக்கக்கூடிய இந்த கமர்ஷியல் பில்டிங்கை நீங்க லேண்டா ரெஜிஸ்டர் பண்ணி வீட்டுக்கு டாக்ஸ் போட்டு பண்ணிக்கலாம். இல்ல பில்டிங்காவே ரெஜிஸ்டர் வேணாலும் நீங்க பண்ணிக்கலாம். ஒரு கோடியே முப்பது லட்ச ரூபா பில்டர் ஆஃபர் பண்றாரு. இதுல இருந்து ஸ்லைட்லி நெகோஷியேட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு நல்ல தண்ணி கனெக்ஷன் எல்லாமே வாங்கி கொடுத்துருவாங்க. காம்பவுண்ட் வாலும் வந்துரும். ஸோ யாரெல்லாம் வந்து ஒரு மாசம் ஒரு முப்பத்தையாயிரத்துல இருந்து நாற்பதாயிரம் ரூபாய் வாடகை வருமானம் வர்ற மாதிரி ஒரு நல்ல கமர்ஷியல் பில்டிங் கோயம்புத்தூர்ல பாத்துட்டு இருக்கிறீங்களோ, saravanampatti க்கு நியரஸ்டா இந்த பில்டிங் வந்து சேலுக்கு வந்திருக்கு. உடனே ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு இந்த பில்டிங்கை பத்தி தெரிஞ்சுக்கங்க. எங்க டீம் உங்களுக்கு இந்த வீட்டை கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. நீங்க பிடிச்சிருந்தா நம்ம டைரக்டா ஒன் டு ஒன் வந்து டிஸ்கஸ் பண்ணி முடிச்சுக்கலாம். Thank you.